ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஆறு. ஹனுமார் சஞ்சீவி மலை கொணர்தல். சிவபெருமான் கூறுகிறார், மலைமகளே கேள். பிரளய காலத்தில் பதினான்கு உலகங்களையும் எவருடைய கோப அக்னி உடன் எரித்துவிடுமோ, தேவர்களும் மனிதர்களும் சராச்சர ஜீவன்களும் எவரை வழிபடுவார்களோ அவரை போரில் யார் வெல்ல முடியும்? எவர் மீது ராமனுக்கு கிருபை உள்ளதோ இந்த லீலையை அவர்களே அறிவார்கள். மாலை நேரம் இரு படைகளும் திரும்பி வந்தன. படைத்தலைவர்கள் தமது படைகளை பராமரித்தனர். எங்கும் நிறைந்த பிரம்மமான வெற்றி கொள்ள முடியாத அகில புவன நாயகனான கருணையின் உறைவிடமான ஸ்ரீராமன் கேட்கிறார், லக்ஷ்மணன் எங்கே? அதனிடையே ஹனுமார் அவரை கொண்டு வந்து சேர்த்தார். தம்பியை அந்த மயக்க நிலையில் பார்த்து பிரபு ஸ்ரீராமன் மிகவும் துயருற்றார். ஜாம்பவான் கூறினார், லங்கையில் சுஷேனன் என்று ஒரு வைத்தியர் உள்ளார். அவரை அழைத்து வர யாரை அனுப்பலாம்? ஹனுமார் சிறு வடிவெடுத்துச் சென்று சுஷேனரை அவருடைய வீட்டோடு சேர்த்து தூக்கி கொண்டு வந்தார். சுஷேனனன் வந்து ராமனுடைய திருவடித் தாமரைகளை வணங்கினார். அவர் மலையின் பெயர் மூலிகையின் பெயர் கூறினார். ஹனுமானே, மூலிகை கொண்டு வர போய் வாரும் என்றார். ராமன் திருவடி தாமரைகளை உள்ளத்தில் கொண்டு வாயு குமாரன் ஹனுமார் தன் வலிமை கூறி இதோ கொண்டு வருகிறேன் என்று தாவிக் கிளம்பினார். அங்கு ஒரு உளவாளி ராவணனுக்கு இந்தச் சேதியை கொண்டு போய் சொன்னான். ராவணன் காலநேமியின் வீடு சென்றான். ராவணன் அவனுக்கு எல்லா நுட்பங்களையும் கூறினான். காலநேமி அதை கேட்டான். மீண்டும் மீண்டும் தலையில் அடித்து கொண்டான். அவன் கூறினான், நீங்கள் கண் பார்க்க நகரத்தையே கொளுத்தினானே, அவன் வழியை யார் தடுக்க முடியும்? ராமனை வழிபட்டு நீங்கள் தன் நலனை தேற்றிக் கொள்ளுங்கள். நாதா, பொய்யான கூற்றுகளை விட்டுத் தொலையுங்கள். கண்களுக்கு ஆனந்தமளிக்கின்ற நீல ஆம்பலுக்கு இணையான ஷியாமல திருமேனியை உள்ளத்தில் நிலைநிறுத்துங்கள். நான் நீ என்ற பேதத்தையும் மமதையையும் துறந்து விடுங்கள். அறியாமை என்ற பேரிருட்டில் தூங்குகிறீர்களே, எழுந்திருங்கள். காலம் என்ற சர்ப்பத்தை விழுங்குகின்றவரை கனவிலாவது எவராவது போரில் ஜெயிக்க முடியுமா?
அவனுடைய இந்த பேச்சைக் கேட்டு ராவணன் வெகுண்டு எழுந்தான். அப்பொழுது காலநேமி மனதிற்குள் நினைத்தான். ராம தூதர் கையாலேயே சாவது மேல். இவனோ துஷ்டன், பாவ குவியலில் திளைக்கிறான் என்று நினைத்து அவன் போகும்பொழுது ஹனுமாரின் பாதையில் ஒரு மாயை புரிந்தான். ஒரு குளம், ஒரு கோயில், ஒரு அழகிய தோட்டம் படைத்தான். ஹனுமார் அந்த அழகிய ஆசிரமத்தைக் கண்டு முனிவரிடம் பேசிவிட்டு நீர் அருந்திவிட்டுச் செல்வோமே, களைப்பு தீரட்டும் என்று நினைத்தார். அரக்கன் இங்கே கபடி முனிவர் கோலம் பூண்டு அமர்ந்திருந்தான். அந்த முட்டாள் தன் மாயையினால் மாயாபதியின் தூதனை மயக்கிவிட விரும்புகிறான். மாருதி அவன் அருகே சென்று தலை வணங்கினார். அவன் ராமகுணம் பேசத் தொடங்கினான். ராவணனுக்கும் ராமனுக்கும் இடையே பெரிய போர் நடக்கிறது. ராமன்தான் வெற்றி கொள்வார். இதில் சந்தேகமில்லை. சகோதரரே, நான் இங்கு உட்கார்ந்தபடியே எல்லாவற்றையும் காண்கிறேன். எனக்கு ஞான திருஷ்டி என்ற மிகப்பெரிய துணை உண்டு. ஹனுமார் அவனிடம் தண்ணீர் கேட்டார். அவன் ஒரு கமண்டலுவை கொடுத்தான். ஹனுமார் கூறினார், கொஞ்சம் ஜலம் எனக்கு போதாது. அப்பொழுது அவன் கூறினான், குளத்திலே மூழ்கி சீக்கிரம் வாருங்கள். நான் உமக்கு தீட்சை அளிக்கிறேன். நீர் ஞானம் பெறுவீர். ஹனுமார் குளத்தில் இறங்கியவுடன் ஒரு முதலை பயந்து போய் ஹனுமார் காலை பிடித்து கொண்டது. ஹனுமார் அதை கொன்றார். அது தெய்வீக மேனி பெற்று விமானத்தில் ஏறி ஆகாயத்தில் தன் லோகம் சென்றது. அது கூறிற்று, வானரரே, தங்கள் தரிசனத்தால் பாபம் நீங்கிவிட்டேன். அப்பனே, முனிவரின் சாபம் நீங்கியது. வானரரே, நீங்கள் எந்த ஆசிரமத்தில் யாரை நமஸ்கரித்தீர்களோ அவன் முனிவர் அல்ல, கொடிய அரக்கன். என் சொல் உண்மைதான், நம்புங்கள். இவ்விதம் கூறிவிட்டு அப்சரசாகிய மாறிய அந்த முதலை போய்விட்டாள். அனுமான் அரக்கன் அருகே சென்று கூறினார், முனிவரே, முதலில் குரு தட்சிணை ஏற்றுக்கொண்டு பிறகு எனக்கு மந்திர உபதேசம் செய்யுங்கள். ஹனுமார் தன் வாளை வீசி அவன் தலையை நெரித்துப் பிடுங்கினார். சாகும்பொழுது அவன் தன் சுய உருவை காட்டி ராமா ராமா என்று கூறி உயிர் துறந்தான். அது கேட்டு ஹனுமார் மகிழ்ந்து அவ்விடம் விட்டு கிளம்பினார்.
அவர் அந்த மலையைக் கண்டார். ஆனால் அந்த மூலிகை அடையாளம் தெரியவில்லை. அப்பொழுது ஹனுமார் ஒரே மூச்சில் பர்வதத்தையே பெயர்த்தார். மலையை தூக்கிக் கொண்டு இரவிலேயே ஆகாய மார்க்கமாக பறந்தோடி வந்தார். அயோத்திக்கு நேரே ஆகாயத்தில் வந்தார். பரதன் ஆகாயத்தில் மிகவும் பெரிய உருவத்தை பார்த்தார். இது ஒரு அரக்கனோ என மனதில் நினைத்தார். அவர் தனது வில்லை நாணேற்றி துன்புறுத்தாத ஒரு அம்பை ஏவினார். அம்பு தைத்தவுடன் ஹனுமார் ராமா ராமா என்று கூறிக்கொண்டே மூர்ச்சையடைந்து தரையில் விழுந்தார். இனிய சொல் கேட்டு பரதன் எழுந்து ஓடினார். மிகவும் ஆர்வத்துடன் ஹனுமார் அருகே சென்றார். ஹனுமார் கஷ்டப்படுவதை பார்த்து அவரை மார்புற தழுவினார். பலவிதம் உணர்வு ஊட்டினார். அவர் கண் விழிக்கவில்லை. அப்பொழுது பரதனின் முகம் வாடியது. அவர் மனதில் மிகவும் துயருற்று கண்களில் நீர் வழிய பேசினார். என்ன தலைவிதியோ என்னை ராமனுக்கு மீண்டும் விரோதியாக்கி விட்டது. அதுவே இந்த பயங்கர துயரையும் தருகிறது. மனது சொல் உடல்களால் ராமனுடைய திருவடிகளில் எனக்கு கபடமற்ற அன்பு இருந்தால், ராமன் எனக்கு அனுகூலம் என்றால் இந்த வானரர் களைப்பு நீங்கி வேதனை நீங்கட்டும். இச்சொல் கேட்டவுடனேயே ஹனுமார் கோசலபதி ராமனுக்கு ஜே என்று கோஷமிட்டுக் கொண்டு உற்சாகமாக எழுந்து உட்கார்ந்தார். பரதன் வானரரை மார்புற தழுவினார். அவர் மேனி சிலிர்த்தது. கண்களில் நீர் நிறைந்தது. ரகுகுல திலகன் ராமனை தியானித்த பரதன் உள்ளத்தில் பிரேமை அடங்கவில்லை. பரதன் கூறினார், அப்பனே, தம்பி லக்ஷ்மணன் தாய் ஜானகியுடனும் சுகத்தின் உறைவிடன் ராமன் நலம்தானே? கூறு. ஹனுமார் சுருக்கமாக எல்லா கதைகளையும் கூறினார். இதை கேட்டு பரதன் மிக்க துயருற்றார். மனதில் பச்சாதாபம் மிகுந்தது. அட தெய்வமே, நான் உலகில் ஏன் பிறந்தேன்? பிரபுவிற்கு ஒரு உதவி கூட செய்யவில்லையே என்று பரதன் வருத்தப்பட்டார். பிறகு நேரம் இதுவல்ல என்று மனம் தேறி வலிமை மிக்க வீரனான பரதன் ஹனுமாரிடம் கூறினார், அப்பா, நீ செல்வதற்கு தாமதமாகிறதே. பொழுது விடிந்தால் காரியம் கெட்டுவிடுமே. நீ மலையுடன் கூட என் அம்பில் ஏறிக்கொள். கருணையின் உறைவிடம் ராமனிடம் அனுப்பிவிடுகிறேன்.
இது கேட்டு ஹனுமார் உள்ளத்தில் என் சுமையைத் தாங்கி அம்பு செல்லுமா என்று கர்வம் வந்தது. பிறகு ராமனுடைய பிரபாவத்தை நினைத்து பரதன் திருவடிகளை வணங்கி கைகூப்பி கூறினார். நாதா, பிரபுவே, நான் தங்கள் பிரதாபத்தை உள்ளத்திற்கு ஊட்டி வேகமாக பறந்தே சென்று விடுவேன் என்று கூறி விடைபெற்று பரதன் திருவடிகளை வணங்கி ஹனுமார் கிளம்பினார். பரதனுடைய தோள் வலிமை, பணிவு, குணங்கள், பிரபுவின் திருவடிகளின் அளவற்ற பிரேமை இவற்றை மனதில் அடிக்கடி கொண்டாடிக்கொண்டே ஹனுமார் லங்கையை நோக்கிச் சென்றார். அங்கே லக்ஷ்மணரை பார்த்து ராமன் மனிதர் போல பேசினார். பாதி இரவு போய்விட்டதே, ஹனுமான் இன்னும் வரவில்லையே. இவ்விதம் கூறி பிரபு ஸ்ரீராமன் தம்பியை தூக்கி மார்போடு தழுவிக்கொண்டார். தம்பி லக்ஷ்மணா, நீ ஒரு நாள் கூட நான் கஷ்டப்படுவதை பார்க்க மாட்டாயே. உன்னுடைய இயல்பு எப்போதுமே மென்மையானதாயிற்றே. என் நலம் கருதி நீ தாய் தந்தையரை விட்டு வந்தாயே. காட்டில் பனி, கோடை, வெப்பம், காற்று இவற்றை பொறுத்து கொண்டாயே. தம்பி லக்ஷ்மணா, அந்த பிரேமை இப்பொழுது எங்கே? நான் கலங்கி அழுகிறேனே, அதை கேட்டு ஏன் எழுந்திருக்கவில்லை? நான் வனத்தில் தம்பியை இழப்பேன் என்று அறிந்திருந்தால் என் தந்தை சொல்லை கூட நான் மீறியிருப்பேனே. பிள்ளை, செல்வம், மனைவி, வீடு, சுற்றமெல்லாம் உலகில் அடிக்கடி கிடைக்கலாம், போய்விடலாம். ஆனால் பொறுப்புள்ள சகோதரன் கிடைக்க மாட்டான். மனதில் ஆராய்ந்து தம்பி லக்ஷ்மணா, விழித்துக்கொள். இறக்கையின்றி பறவையும் இரத்தினமின்றி நாகமும் துதிக்கையின்றி யானையும் எப்படி பரிதாபத்திற்குரியன ஆகிவிடுமோ தம்பி லக்ஷ்மணா, அதுபோல அறிவற்ற தெய்வம் என்னை உயிரோடு வைத்திருந்தால் நீயின்றி நான் என் வாழ்வு அப்படித்தான் இருக்கும். மனைவிக்காக அருமை தம்பியை இழந்துவிட்டு நான் எந்த முகத்தோடு அயோத்தி செல்வேன்? ராமனுக்கு வீரமில்லை, மனைவியை பறிகொடுத்துவிட்டு நிற்கிறார் என்ற அவப்பெயரை கூட தாங்கிக் கொள்வேன். மனைவியை இழந்துவிட்டது அப்படி ஒன்றும் பேரிழப்பு இல்லை. ஆனால் இப்பொழுது மைந்தா, என் கெட்டியான கடோர உள்ளம் இந்த இகழ்ச்சியையும் உன்னை பிரிந்த சோகத்தையும் தாங்குமா? அப்பா லக்ஷ்மணா, நீ தாய்க்கு ஒரு பிள்ளை, அவளுக்கு உயிர் நாடியாயிற்றே. ராமன் லக்ஷ்மணனை மனக்கலக்கத்தினால் பரதனாக நினைத்து இங்கு புலம்புகிறார்.
எவ்விதத்திலும் நீ சுகமளிப்பவன், பரம ஹிதம் செய்பவன் என்று அறிந்து உன் தாய் உன்னைக் கையளித்து என்னிடம் ஒப்புவித்தாள். நான் இப்பொழுது சென்று அவளுக்கு என்ன பதில் கூறுவேன்? தம்பி, நீ எழுந்திருந்து எனக்கு ஆலோசனை கூறமாட்டாயா? பிறர் துயரைப் போக்குகின்ற ஸ்ரீராமன் பலவிதம் இவ்வாறு சோகப்படுகிறார். அவருடைய தாமரை இதழ் போன்ற கண்களிலிருந்து நீர் பெருகுகிறது. சிவபெருமான் கூறுகிறார், ராமன் ஒருவரே, இரண்டற்றவர், பிரிவு அற்றவர். இது வெறும் மனித இயல்பு அல்ல, பக்தனிடம் பகவான் காட்டும் பரிவு. பிரபுவின் புலம்பலைக் கேட்டு வானரக் கூட்டம் வருத்தத்தில் ஆழ்ந்தது. இதனிடையே ஹனுமார் மலையுடன் வந்து சேர்ந்தார். கருண ரசத்தினிடையே வீரரசம் புகுந்தாற்போல. அப்பொழுது வைத்தியர் உடனே வைத்தியம் செய்தார். லக்ஷ்மணன் சிலிர்த்து எழுந்தார். ராமன் உவகை பெற்று ஹனுமாரை அணைத்துக் கொண்டார். பிரபு ஸ்ரீராமன் மிகவும் கனிந்தவர், செய்நன்றி உள்ளவர். பிரபு தம்பியை மார்புற தழுவினார். கரடிகள் குரங்குகள் கூட்டம் அனைத்தும் மகிழ்ச்சியுற்றன. பிறகு ஹனுமார் வைத்தியரை முன்போல லங்கையினுள் கோட்டைக்குள் கொண்டு போய்ச் சேர்த்தார். இச்சேதியை ராவணன் கேட்டவுடன் மிகவும் வருத்தமுற்று மறுபடியும் மறுபடியும் தலையில் அடித்துக் கொண்டான். கவலையுற்று கும்பகர்ணன் அருகே சென்று பலவித உபாயங்கள் செய்து அவனை எழுப்பினான். கும்பகர்ணன் காலமே உருவெடுத்து வந்து உட்கார்ந்தாற்போல எழுந்து உட்கார்ந்தான். கும்பகர்ணன் கேட்டான், அண்ணா, ஏன் உங்கள் முகம் வாடியிருக்கிறது? கூறுங்கள். அந்த தற்பெருமை கொண்ட ராவணன் எவ்விதம் சீதையை கொண்டு வந்தானோ அது முதல் எல்லா கதைகளையும் கும்பகர்ணனிடம் விவரித்தான். அப்பா, வானரர்கள் அரக்கர்கள் அனைவரையும் கொன்றுவிட்டனர். மிகப்பெரிய போராளிகளையும் மாய்த்து விட்டனர். துர்முகன், தேவாந்தகன், நராந்தகன், பெரிய போராளி அதிகாயன், அகம்பனன், மகோதரன் முதலிய எல்லா அரக்க போர் வீரர்களும் வானரர்களால் போர்க்களத்தில் மடிந்து விட்டனர். அப்பொழுது ராவணனின் சொல் கேட்டு கும்பகர்ணனின் மனம் நெகிழ்ந்து கூறினான், அட முட்டாளே, உலகின் தாய் ஜானகியை கவர்ந்துவிட்டு வந்து இப்பொழுது என் நலம் கோருகிறாயா?